விஜய் சாப்பிட்டாச்சா? நீ இந்த மாதிரி ரொம்ப மரியாதையா கமெண்ட் பண்ணியிருப்ப, நான் அடிச்சிருப்பேன். சரி விடு, பரவாயில்ல, என்ன சொல்லிட்டு போ. Thank you Vijay, thank you so much. Chicken குழம்புப்பா. உங்களை வந்து தப்பா பேசணும்னு விட்டேன். ஆனால் நீங்கள் பயங்கரமாக. ராம், நான் அப்படி சொல்லவே இல்லையே ராம். நான் எப்போ அந்த மாதிரி பேசினேன்? நான் அந்த மாதிரி பேசவே இல்லையே ராம். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சொன்னது யார் பேட் கமெண்ட் போறாங்களோ அவங்கள தான் நான் சொன்னேன். நான் எப்படி சும்மா கமெண்ட் பண்றவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பேன்? நீங்களே யோசிச்சு பாருங்க. Okay, bye bye Mohammed. Thank you so much. Like போட்டு போனதுக்கு thank you. Thank you SK. Hi JK, தூங்கலையா? ரங்கன் வாங்கப்பா, வணக்கம். வடிவேல் ஹாய். தளபதி வெறியன் என்னப்பா வேணும் தம்பி? அக்கா கார்த்திக் சொல்லுப்பா. என்ன சாப்பிட்ட ஜெகதீஷ்? சாப்பிட்டியா ஜேகே? ஓகே, பாய்ப்பா பாய்ப்பா. ஏன் விஜய் கம்மியா சொல்ற? 99 முடிஞ்சு 100 இன்னியோட ஒரு செஞ்சுரியா அடிக்க போறேன். நாளைக்கு காலையில 101வது வயசு எனக்கு தெரியுமா? நான் ரொம்ப ஸ்பெஷல் எங்க ஃபேமிலிக்கே. ஹாய் சகோதரி, ஹாய் பிரதர். 200 ப்ளஸ். ஆமா ஜேகே. ச்சே, நான் பாரு 100 சொல்லிட்டேன். என்னோட பேர் சுமிப்பா. அவன் நீ ரொம்ப திட்டின. சரி ராம், ஓகே. பட் ஆனா நான் எப்படி தப்பா கமெண்ட் பண்ணாதவங்கள திட்டியிருப்பேன் நீ நினைக்கிற சொல்லு? I know, I know. அதான் இவ்வளோ புரியல எஸ்கே, புரியல. Okay sister, okay Venkat brother. அப்படியா தினேஷ், ஓகேப்பா. Thank you Karthik தம்பி. தளபதி விஜய் அகேன் என்னப்பா? ஓ, உங்களுக்கும் பிறந்தநாளா? ஜான் ராம், ஜோதி ராமா, ஹாய்ப்பா. ஹாப்பி பர்த்டேமா ஜோதி ராம். ஷாம் ஸ்டுடியோ ஹாய். அப்படியே முத்துப்பாண்டி, சரிப்பா இருந்துட்டு போட்டோம். வாங்க ஐசி சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
எப்படியோ வந்துட்டீங்க ஃபைனலி காட்டிட்டுன்ற மாதிரியா? Thank you JK, தேங்க்யூப்பா. இவனுங்க மத்தியில லைவ் போறதுக்குள்ள ஒரு வழி ஆகுது. நீங்க பார்க்க சீரியல்ல ஹீரோயின் மாதிரியா? அதெல்லாம் இல்லப்பா, ஏன் சும்மா நான் இதெல்லாம் நினச்சி சிரிச்சுக்கிறேன், சிரிச்சுக்க கூடாது. ஐசு சிஸ்டர், என்ன சாப்பாடு? பார்த்தேன், குக்கிங் கிளாஸாக மாறிடுச்சு ஐடி, பார்த்தேன். வந்துட்டீங்களா பிரியா குரு? குட் நைட் நவீன்பா, குட் நைட்பா. சொல்லுங்க ஜேகேப்பா. தாத்தாவ நா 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 நா. ஹாய். ஹாய் சதீஷ் பாபு. பட்டு பட்டு அங்க பாரு, ஜேகே பாரு, ஜேகே ஹாய் சொல்லு, ஜேகேக்கு ஹாய் சொல்லு. போயிட்டா. எங்க அம்மாவை பத்தி பேசினா ரொம்ப கோவம். நீங்க சொன்ன வார்த்தை என்னால இன்னும். ராம், சீரியஸா திருப்பி சொல்றேன், இதுக்கப்புறம் புரிஞ்சுக்கலாம். நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் அது வேஸ்ட்டு தம்பி, அவ்வளோதான். மொத்தத்துல வேஸ்ட்டு.